விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊஞ்சப்பாளையம் கிராமத்தில் இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா அழகாக தென்னை இருக்கும், பக்கத்தில் மோட்டர் தோட்டுற வாய்ப்பெல்லாம் இருக்குது, அது பக்கத்தில் வாழைகள். இப்படி சிறு சிறு விவசாயத்தை தன்னோடு வாழ்நாள் முழுவதும் வைத்து ஒரே ஒரு பெண்மணியாக இருந்து இந்த விவசாயத்தை முழுவதுமாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. தென்னை விவசாயத்தில் இவ்வளோ விஷயம் இருக்குது, அதில் எனக்குன்னு இந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி அற்புதமாக நம்ம கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பெண் விவசாயி விவசாயி அம்மா Banumathi அவர்களோட நம்ம நிறைய விஷயங்களை கலந்து ஆலோசிக்கிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கூட வந்து தென்னை விவசாயி மதிப்பிற்குரிய அம்மா Banumathi அவர்கள் கூட இருக்கிறாங்க. அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்.
என் பேர் Banumathi. நான் அணச்சி தோட்டத்துலேருந்து பேசுகிறேன். பரமத்தி வே ஊஞ்சப்பாளையம், பரமத்தி வேலூர் தாலுக்கா, Namakkal மாவட்டம். நான் தென்னை சாகுபடி செய்து வருகிறேன். சக்தி இயற்கை உரத்தில் இப்போ நாலு நாலு வருஷமாக உரம் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஈல்டு நல்லா இருக்குது.
இந்த thennai vivasaayam அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த விவசாயத்தின் மேலே எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு?
தென்னை விவசாயம்னா ஆள் பற்றாக்குறையினால நம்ம தென்னையை வைக்கணும், ஆள் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல. அதனால் தென்னைனா வருஷம் ஒருக்கா நாம் நம்ம தேவைக்கு ஏற்ப ஆளை கூப்பிட்டு நம்ம வசதிக்கு ஏற்ப வேலை செஞ்சுக்கிறோம். அதனால் தென்னை vivasaayam எனக்கு முக்கியமாக படுது.
ரொம்ப முக்கியமாகப்படுது உங்களுக்கு.
ம்.
thennai vivasaayam செஞ்சுக்கிற நீங்கள் தென்னை விவசாயத்தில் எந்த மாதத்தில் தென்னையை வந்து நடவு செய்கிறீங்க, எந்த மாதத்தில் காயை வந்து அறுவடை பண்ணுறீங்க?
தென்னை நடவு செய்கிறத ஆடி மாதத்துல செய்வோம். அறுவடை வந்து நான் வெய்ய காலத்தில் நாற்பது நாளைக்கு ஒருக்கா, குளிர்காலத்தில் மழை காலத்தில் அறுபது நாளைக்கு ஒருக்கா அறுவடை பண்ணுறோம்.
அறுவடை பண்ணுறீங்க.
ம்.
தென்னையில் நெட்டை குட்டை ரகங்கள்னு ரெண்டு ரகங்கள் இருக்குங்க இல்லையா?
ஆமாம்.
அதில் இந்த குட்டை ரகங்கள் நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்குமா, இல்லை தென்னையில் நீண்ட ரகம்ன்றது வந்து நல்லா பெருசாக இருக்குமா?
நீண்ட ரகம்தான் இப்போ நாட்டு காய் ம மரம்தான் பரவாயில்ல.
நாட்டுக்காய் மரம் தான் பரவாயில்ல.
ஆமாம்.
ஏன்னா இப்போ எதுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகங்களில் வேகமாக காய் வந்து காய்க்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்து இப்போதைக்கு நமக்கு வருமானத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஏன் இந்த நெட்டை ரகத்தை தேர்ந்தெடுத்தீங்க?
நெட்டை ரகம் ரொம்ப நாளைக்கு காப்பு வருது, குட்டை ரகம் வந்து ரொம்ப நாளைக்கு வராது அப்படின்னு கேள்விப்படுறேன். நாங்கள் எங்கள் விற்று நாட்டுக்காய் மரத்துலேயே விற்று போட்டு வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அதுலேயே நீங்கள் வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இந்த நெட்டை ரகத்தை நீங்கள் விவசாயம் செய்கிறப்ப இதுக்கு நீர் மேலாண்மைன்னு ஒன்று இருக்கும். இந்த நீர் மேலாண்மையை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கம்மா?
நீர் மேலாண்மை வந்து எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை எந்த காலத்துலேயும் வர்றதில்லை. அதனால் வயலோடு நாங்கள் பாய்ச்சி வெள்ளாமை எடுக்கிறோம்.
வயலோட பாய்ச்சல் எல்லாமே எடுக்கிறீங்க.
ம்.
இந்த நெட்டை மரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பாக இந்தந்த மண்ணில் போட்டோம்னா நமக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும், காய் இவ்வளோ நாட்களில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அதோடைய பருவம் நல்லா இருக்கும்னா அது எந்த மண் வகையில் நல்லாயிருக்கும்?
எங்களுது திருமணி ஆத்தோரம் இருக்கிற படு வண்டல் மண் நிறைந்த படுகை மண்.
ம்.
அதனால் நம்ம பராமரிப்பு நல்லா இருந்ததுன்னா நாட்டுக்காய் மரமே நாலு வருஷத்தில் பாலை வந்துடுது.
ஓ, நாலு வருஷத்துக்கு பாலை, நாலு வருஷத்தில் பாலை வந்துடுது.
ம். பாலை வந்துடுது.
ம். இப்போ நீங்கள் நாட்டு மரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலையெல்லாம் வெடிக்குது, அந்த டயத்தில் வந்து நமக்கு காய்ப்பெல்லாம் நிறைய காய்க்கும், அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த அறுவடை டயத்தில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குதுன்னா அது என்ன சிக்கல்?
வெயில் அதிகமாக இருக்கிற நேரம் காய் வந்து ஊறமாட்டேங்குது, கொஞ்சம் காய் சிறுத்து கொடுக்குது.
ம். வெயில் அதிகமாக இருக்கிற நேரம். இப்போ இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
தவிர்க்கிறதுக்கு வெயில் இயற்கையாக வெயில் அதிகமாக வரையில எல்லா பக்கமும் அப்படித்தான் இருக்குது.
பொதுவாக வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமான வெயில் இருக்கிற நேரத்தில் வந்துட்டு நம்ம நீர் பாய்ச்சுற தன்மை, அதாவது மண்ணுக்கு வந்து ஈரப்பதன்றது கொஞ்சம் தேவைப்படும்.
ஆமாம்.
வெயில் நிறைய அடித்தா வறண்ட லாமாவும் மாறிடும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம போதுமான அளவு நீரை கொடுக்கணும் அப்படின்றாங்கல்ல. அப்போ இந்த நீர் மேலாண்மையில் தண்ணியை பாய்ச்சுற முறை வந்து மாறுபடுமா?
தண்ணி என்றைக்கும் எங்களுது பற்றாக்குறை வந்ததில்லை.
ம்.
எட்டு நாளைக்கு ஒருக்கா வயலோடு விட்டு பாய்க்கிறோம்.
எட்டு நாளைக்கு ஒருக்கா வயலோட விட்டு.
வெயில் வந்து நம்மளுக்கே நாக்கு வறண்டு போகுது, தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். பாட்டில் கையில் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த மேலே குருத்து என்ன ஒன்று?
ம். இப்போ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணால் சரியாக இருக்கும் நமக்கு? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி தாக்கங்கள்லாம் வரும்.
ஆமாம்.
இந்த பூச்சி தாக்கங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி அப்படி நோய் அதிகமாக வரல. இப்போ வந்து வருஷம் ஒரு டைமு வேருக்கு மருந்து கட்டுறோம்.
ம்.
மோனோவும் டா சத்து டானிக்கும் க கலந்து கட்டுறோம். போரான் இது எல்லாம் கலந்து கட்டுறோம்.
மரத்துக்கு நடுவில் அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா காஞ்ச சருகுகள்லாம் கிடக்குது. ஒரு பக்கம் மட்டை கிடக்குது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னையோட இதெல்லாம் கிடக்குது.
ஆமாம். ஆமாம்.
இதெல்லாம் எதுக்காக நீங்கள் வெட்டி போட்டு அப்படியே வச்சுருக்கீங்க? ஒரு வேளை மூடாக்கு எதுவும் பண்ணுறதுக்காகவா இல்லை வேறு எதுக்காக?
இல்லை இல்லை, தெ தென்னையினுடைய தளவு மட்டை வந்து பொருளாதார ரீதியாக விளக்கு இது தொடப்பம் செய்வறதுக்கு எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. மட்டை ரெண்டு ரூபாயின்னு கொடுத்துட்றேன். அதனால் எனக்கு பொருளாதார வசதி இருக்குது. அடிமட்டை வந்து டீ கடைக்கு, சு செங்கல் சூளைக்கு இப்படி எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அதுலேயும் எனக்கு வருமானம் இருக்குது.
ம்.
அதனால் நான் சேமிப்பாக வச்சுருக்கிறேன்.
சேமிப்பாக வச்சுருக்கிறேன். ஆக ஒரு ஏக்கரில் நம்ம தென்னை மரம் வச்சோம்னா மூணு வகையில் நமக்கு வந்து வருமானம் கிடைக்கிது.
ஆமாம்
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கங்கே கொஞ்சம் வாழையெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த வாழையை நீங்கள் ஊடு பயிராக போட்டிருக்கீங்களா இல்லை வீட்டு தேவைக்காக போட்டிருக்கீங்களா?
வீட்டு தேவைக்காக போட்டிருக்கிறேன்.
ம்.
தோட்டத்தழுந்த ஊர் இருக்குது.
ம்.
தேவைக்கு போக இருக்கிறத சில்லறையில் கொடுத்துருவேன். அதுலேயும் ஒரு வருமானம் வருது.
அங்கே அப்பப்போ அதுலேயும் ஒரு வருமானம். அப்போ நாலு வருமானம் நம்மளுக்கு கிடைக்குது.
ஆமாம் ஆமாம்.
thennai vivasaayam அப்படின்னாலே இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதாக இருக்கணும், இதெல்லாம் வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோசனையிலே இருக்காங்க.
ஆ.
அதாவது வாடல் நோய் வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரழுகல் நோய் வருது, குருத்து இதெல்லாம் நோயெல்லாம் வருது, இந்த மாதிரி நோய்கள் பிரச்சனையாகவே நிறைய இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லலாம்.
ம். ம். ம்.
தென்னை விவசாயம்னா அப்படி இல்லை, இது இப்படி தான் இருக்கும்னா அதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
தென்னை விவசாயம்னா, இப்போ நம்பளுக்கும் உடம்பு நலக்கம், உடம்பு சரியில்லாமல் போகுது, ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அது மாதிரி தென்னை மரத்துக்கு ஏதாவது ஒரு நோய் தட்டுனா அதுக்கு அதுக்கு நாம் மருந்து மேலே குரு மட்டையில் பைலரில் பவர் ஸ்ப்ரேவில் அடித்து விட்றோம். வேருக்கு மருந்து கட்டுறோம். எந்த விவசாயமாக இருந்தாலும் அதுக்கும் நோய் தட்டும். அதை அதுக்கு பராமரிப்பு பண்ணால் தான், நாம் போட்டு தான் முதலீடு பண்ணணுமே ஒழிய முதலீடவே பார்த்துக்கிட்டு இருந்தால் மரம் வீணாக போயிடும்.
மரம் வீணாக போயிடும். இப்போ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு இதுதான் கரெக்டான வழி. அதாவது நம்ம முதலீடு போட்டால் மட்டும் பத்தாது, அதுக்கடுத்த செயல்பாடுகளை இறங்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், செயல்பட்டால் தான் முழு காய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கும்.
முழு காய்ப்பு நினைக்கும். இன்னைக்கு சந்தை அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேங்காயினுடைய விலைகள்லாம் எக்குத்தப்பாக போய்கிட்டு இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் நம்ம தோட்டத்துலேருந்து போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இல்லை நீங்களாவே சந்தைக்கு ஆள் எடுத்து அனுப்பி விட்டு வியாபாரம் மூலம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ஹோல்சேலாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஹோல்சேலாக பண்ணி இதில் உங்களுக்கு வருமானம் நல்லா கிடைக்குதாம்?
வருமானம் க கிடைக்குங்காட்டி தானே பண்ணுறோம்.
இல்லை, பொதுவாக எப்படி சொல்கிறோம் அப்படின்னா ஒரு காய்க்கு ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும், பத்து ரூபா கிடைக்கும்னா இன்றைக்கி வெளி சந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதன் சந்தைகள் பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காய் இருபத்தி ஏழு ரூபா இருபத்தொம்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் அந்த ரேட்டை விட இங்கே நம்மக்கிட்ட வாங்குறது கொஞ்சம் நல்லா இருக்கும், காய் பெருசாக இருக்கும்னு சொல்லி வருவாங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ அந்த தரம் இந்த தரத்துக்கு மாறுபாடு இருக்கும், அதைத்தான் நான் கேட்குறேன்.
ம். அது மரம் கம்மியாக ஐம்பது மரம் நூறு மரம் இருக்கிறவையே மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போகிறாங்க.
ம் ம்
நம்மளது ஆயிரம் மரமாட்டம் இருக்குது. நாம் அதை தனிப்பட்ட முறையாக மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஆள் வசதி இல்லை.
ஆள் வசதி இல்லை.
ஆ, அதனால் நான் மொத்தமாக பண்ணிக்கிறேன்.
இப்போ நீங்கள் ஒரு முறை அறுவடை பண்ணிட்டீங்க இந்த மரத்தை, திருப்பி இந்த மரத்துக்கு நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒருக்கா உரம் கொடுக்கணும்?
ம்.
என்ன உரம் கொடுத்தா மறுபடியும் இது மாதிரி காய்ப்பெல்லாம் அதிகமாக காய்க்கும்?
உரம் சக்தி இயற்கை உரத்தில் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது எதோ எனக்கு பரவாயில்லையாட்ட த இருக்குது. மூணு நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
நாலு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம். பாலப்பட்டியிலேருந்து தமிழ்வாணன்னு சக்தி இயற்கை உரம் வர்றாங்க. அவர் வந்து ஜெல் டைப்பில் ஒரு உரம் கொடுக்குறாங்க. அப்புறம் பவுடர் டைப்பில் ஒரு உரம் கொடுக்குறாங்க. நுண்ணூட்ட சத்து மாதிரி டானிக் ட டைப்பில் கொடுக்குறாங்க. அது ஃபஸ்ட்டு இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இரநூறு மரத்துக்கு நான் எப்படி ஈல்டு வருதுன்னு பார்த்துக்கிட்டு தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு மரத்துக்கு கொடுத்தாங்க. எனக்கு பரவாயில்லையாட்டம் இருந்தது. அதனால் இப்போது நாலு வருஷமாக நான் அந்த இது பரவாயில்ல அப்படின்னு தமிழ்வாணன் தான் வந்து எனக்கு பக்கத்தால் இருந்து ஆள் கூட்டியாந்து செஞ்சு கொடுத்துட்டு போகிறாரு.
நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு எங்கள் ஃபீல்டு ஆஃபீஸர்லாம் கரெக்டாக வர்றாங்களா?
கூப்பிட்ட நேரத்துக்கு வர்றாங்க. அதுக்கு இடையிலையுமே வந்து மரம் எப்படி இருக்குதுன்னு மரத்தை பார்த்துட்டு, மரம் இன்ன காலத்துக்கு டானிக்கு இது இது உரம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போவார். நான் வரலினா கூட அவர் வந்து பார்த்துட்டு போவார்.
ஓ, அது நீங்கள் இல்லைன்னா கூட தோட்டத்தை வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் வந்து எனக்கு இயற்கை உரத்தை பற்றி சொன்னாப்புல. நான் ஒரு இரநூறு மரத்துக்கு வச்சேன். அது ஈல்டு நல்லா இருக்குதுன்னு மறாவது வருஷத்துலேருந்து என்னுடைய ப சுற்றி பக்கம் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கும் நான் அறிமுகப்படுத்தி விட்டேன். அங்கேயுமே தமிழுக்கு போய் ம உரம் கட்டிக்கிட்டு உரம் கட்டிக்கிட்டு இருக்க ஊற்றிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவிகளும் ஈல்டு பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு சக்தி இயற்கை உரம் திருப்தியாக இருக்குது.
ஓகே, சக்தி இயற்கை உரத்தை பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்குதுன்னு உங்களுடைய பேச்சிலே ரொம்ப அழகாக தெரியுது. தொடர்ந்து நம்ம சத்தியத்தோடு நீங்கள் இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு முன்னேற்றத்தையும் இன்னும் விளைச்சலையும் நம்ம சத்தியம் இயற்கை உரத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே அதிகரித்து கொடுக்கறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
நம்முடைய சக்தி இயற்கை உரத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி உங்கள் தோட்டத்தில் காயெல்லாம் எந்த அளவுக்கு வருமானம் இருந்தது, எப்படி உங்களுக்கு அது கட்டுப்படியாக இருந்தது, இப்போ நம்ம உரத்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும் இல்லையா, அந்த விஷயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
கா ம். காய் மொதல் இருந்த ட இதாக தான் இருக்குது. அப்போ உரம் ரசாயன உரம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இயற்கை உரம் கொடுக்கறதுனால எனக்கு திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது.
ம்.
சக்தி இயற்கை உரத்தை பயன்படுத்துறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது.
ஆமாம்.
தொடர்ந்து விவசாயத்தின் மூலமாக ஒரு மனிதனை மட்டுமல்ல சிறு பயிரையும் சிறு நிலத்தையும் கூட செழிக்க வைக்க முடியும் என்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு பெண் பேச்சாளராக ரொம்ப அற்புதமாக ஒரு விவசாயி பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம Sathyam Agro Clinic நேயர்கள் சார்பாக ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றிங்கம்மா. உங்கள் பொன்னான நேரத்தை இவ்வளவு மழையிலேயே எங்களுக்காக ஒதுக்கி நீங்கள் பேசியிருக்கீங்க.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தென்னையை போல் வளர்ந்திருப்போம், நாளும் நாட்டுக்கு பயன்படும் நல்ல விதமாய் அதனுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீரை போல் இருப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்கள் நம்முடைய சத்தியம் அக்ரோ கிளினிக்கோடு. நன்றி.